ஹாய், மறுபடியும் ஜான் பாஸ்கோ. இன்னைக்கு ஒரு அருமையான விஷயம் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ரொம்ப அருமையான விஷயம், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். எப்பவும் வழக்கமாக ஜான் போர் அடிக்கிற மாதிரி கண்டிப்பாக போர் அடிக்க மாட்டான். என்ன விஷயம்னு கேட்டிங்கனாக்க, இப்போது இந்த செல்ஃபோன் இருக்குது. தென் இதுக்கு முன்னால் லேண்ட்லைன் ஃபோன் இருந்தது. லேண்ட்லைன் ஃபோன் that means அந்த கம்பி கம்பி வழி தகவல் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி லேண்ட் ஃபோன், லேண்ட்லைன் அது இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம நம்ம தொலைபேசி சொல்லுவோம், தொலை தொடர்பு. ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்கள கூட நம்ம காண்டாக்ட் பண்ணுவோம், அவங்க கூட பேசுவோம், நல்லா இருக்கீங்களா கேட்போம். முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அவங்க அவங்ககிட்ட ரொம்ப நல்லாவே பகிர்ந்துப்போம். அதுக்கு அவங்க பதில் கொடுப்பாங்க. டெலிகிராம் அப்படிலாம் சொல்லுவோம். அது அந்த காலம் ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப beautiful, wonderful time that is also. அதெல்லாம் மறக்க முடியாத விஷயம். ஆனால் ஆஃப்டர் that இந்த செல்ஃபோன் வந்தது பார்த்தீங்களா, இந்த செல்ஃபோனு, தென் இந்த நெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறம் மனிதர்களுடைய மனநிலை அண்ட் அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், அப்புறம் இன்னும் டிப்ரெஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு அவங்க பாழ் பண்ணிட்டு இருக்குன்னு தான் என்னால் சொல்ல முடியும். சிறு குழந்தைகள் கூட இன்னைக்கு வந்து மூணு வயசு பாப்பா, அந்த பாப்பாவுக்கு கூட ஆமாம் செல்ஃபோன் வந்து அது கையில் வச்சு விளையாண்டுட்டு இருக்குதுன்னா அதை புடுங்கிட்டு சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்குது, அழுவுது. எனக்கு செல்ஃபோன் கொடு, செல்ஃபோன் கொடு, செல்ஃபோன் கொடு கத்துது, பொருளுது, புரியுது. மறுபடியும் செல்ஃபோன் அது கையில் கொடுத்துட்டு அது ஏதாவது நோண்டிகிட்டே இருக்கும். அப்படியே தான் சாப்பாடு ஊட்ட வேண்டிய ஒரு நிலை இன்னைக்கு இருக்கு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மாலாம் வந்து நமக்கு நிலாவை காட்டி சோறு ஊட்டுவாங்க. இன்னைக்கு நம்ம செல்ஃபோனை காட்டி குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுற இந்த நிலை வந்திருக்கு. பரவாயில்ல, ஓகே, எனிவே குழந்தைங்க சாப்பிடணும், அதுதான் நம்ம முக்கியம். நம்ம வாழறதே அவங்களுக்காக தானே, அதில் நான் குறை சொல்ல வரல. பட் இந்த செல்ஃபோன், இந்த நெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வழங்கப்பட்ட வரங்கள் மிக அற்புதமான வரங்கள். ஆனா அப்படிப்பட்ட இந்த வரங்களை நம்ம தவறான முறைகள்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நெட்ல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருக்கு, ஆனா அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ கோடி மக்கள் இணையதளங்கள்ல மெம்பரா இருக்காங்க, அவங்க வந்து அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. பட் அவங்க பார்க்குற விஷயங்கள் எல்லாமே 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 என்ன, எந்த நடிகை தொப்புள், எந்த நடிகை வயிற்றுல தொப்புள்ள பம்பரம் ஓடுது, அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. It's too bad, you know. அது தப்பு. நிறைய விஷயம் இருக்கு, எவ்வளோ விஷயம், இலக்கியங்கள், தென் ஹிஸ்ட்ரிஸ், பெரிய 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 அறிவாளிகளுடைய அண்டு நிறைய இருக்கு. இளைஞர்கள் நீங்க அதெல்லாம் உணரணும். நீங்க இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க கார்பரேட் கம்பெனிலாம் வேலை செய்கிறாங்க, நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க ஒரு மாசத்துக்கு. ஆனா அவங்க வச்சிருக்கிற ஃபோன் பாருங்க, அறுபதாயிரம் எழுபதாயிரம். எதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ அந்த மாதிரி ஒரு காஸ்ட்லி ஃபோன் எதுக்கு? நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளக்காருக்கு எதுக்குங்க அறுபதாயிரம் ரூபாய் ஃபோன்? அந்த அறுபதாயிரம் ரூபாய் ஃபோன் ரைட், ஓகே வாங்குங்க, வேலை செய்கிறாரு, ரைட், என்ஜாய் பண்ண வேண்டியதா. பட் நீங்க அதுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? What are you doing in it? உங்க ஃபாதரையோ இல்ல வேற யாரோ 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 ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ் அவரு வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு, மச்சான் ஒரு நூறு ரூபாய் டாப் அப் பண்ணி விடுறான்றான். What is this?
ஒரு போலீஸ்கார் வந்து ஒரு ஒரு லேடி, ஒரு விலை மாது வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கார் கோர்ட்டுக்கு. அவர் ஃபோன் பண்ணி அந்த விலை மாதுக்கிட்ட சொல்றாரு, ஏய் போகும்போது ஒரு நூறுரூவா எனக்கு டாப் அப் பண்ணு, ரீசார்ஜ் பண்ணி விடுன்றாரு. What is this? நல்லாவா இருக்கு? நல்லா இல்லைங்க. ப்ளீஸ், செல்போன் நெட் மிக அற்புதமான, மிக மிக அற்புதமான நமக்கு வழப்பட்ட பூம் வரங்கள், வரம். அந்த மாதிரி உள்ள விஷயங்களை நல்லா பயன்படுத்துங்க. எவ்வளோ விஷயம், எவ்வளோ அதில் எவ்வளோ மியூசிக்ஸ் இருக்கு, எவ்வளோ அற்புதமான ஹிஸ்ட்ரிஸ் இருக்கு, எவ்வளோ கவிதைகள் இருக்கு, எவ்வளோ பிஸ்னஸ் ட்ரெண்ட்ஸ் இருக்கு, பிஸ்னஸ் கற்றுக்கலாம், அப்புறம் கிளாஸ் டியூட்டோரியல், அது இது எவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு. தயவு செஞ்சு என் மக்களே, என்னுடைய அருமையான நண்பர்களே, இந்த மாதிரி விஷயங்களை தயவு பண்ணி பண்ணுங்க. இளைஞர்களே, தயவு செஞ்சு இந்த மாதிரி காஸ்ட்லி ஃபோன்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு லைஃப் வேஸ்ட் பண்ணிட்டு வாங்குற சம்பளத்துக்கு காஸ்ட்லி ஃபோன்லையும் மீதி இருக்கிற காசை ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு வாங்கி எடுத்துட்டு அது மேலே கடுக்குறீங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு வேதனையை உருவாக்குது. என் மகன் இதே மாதிரி தான் வாழ்ந்தான். இன்னைக்கு அவன் என்னோட இல்லை, இன்னைக்கு அவன் என்னை விட்டு போயிட்டான், அவன் இறந்துட்டான். இருபத்தி ஐந்து வயதுல அவன் இறந்து போனான். அவன் இறந்து போனதுக்கு காரணம் இந்த நாகரிக வாழ்க்கை தான். செல்போன் வேணும், வண்டி வேணும், தினம் ஒரு செல்போன், காலையில் ஒரு செல்போன் வரும், சாயங்காலம் ஒரு செல்போன் வரும். எனக்கு காலையில் ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துருப்பேன், இல்லை இல்லை எனக்கு அது ஓல்டு ஆகி போச்சு, எனக்கு புதுசு இப்போ இப்போ ஒரு செல்போன் லான்ச் ஆயிருக்கு, இது வாங்கி கொடுன்னு சொல்லி அடம் பிடிப்பான். அப்படி வாங்கி கொடுப்பேன். அவன் இருந்த வரைக்கும் அவன் கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன், வாங்கி கொடுத்தேன். ஆனால் அவன் கேட்காத ஒண்ணு என்கிட்ட அந்த இறப்பு, அதைய வந்து எனக்கு தெரியாமலேயே அவன் அவன் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு போய் சேர்ந்துட்டான். அவனுடைய நினைவுகளோட இன்னைக்கு இந்த ஆறு வருஷம் ஏழு வருஷம் இளைஞர்களை நான் எங்க பார்த்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். வண்டி ஓட்டும் பொழுது வேகமா ஓட்டாதீங்க, தண்ணி குடிக்காதீங்க, தண்ணி போட்டுட்டு அந்த தண்ணியில வாந்தி எடுத்துட்டு அங்கேயே கடுக்காதீங்க, அப்பா அம்மா உங்களுக்காக சேர்த்து வச்சிருக்கிற சொத்தை அழிக்காதீங்க, நீங்க சம்பாதிக்கிற பணத்துல நீங்க எப்படியா இருந்துட்டு போங்க, பட் அப்பா அம்மா காசுல எதுக்கு உங்களுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செல்போன், அப்பா அம்மா காசுல உங்களுக்கு எதுக்கு அறுபதாயிரம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மூணு ரூபாய், அப்பா காசுல அம்மா காசுல அவங்க உழைச்ச அவங்க ரத்தத்துல வந்த பணம் உங்களுக்கு எதுக்கு? அவங்க பணத்துல வாங்குறதுக்காக உங்களுக்கு கார் வேணுமா? அப்படிப்பட்ட காரை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? We are going very fast. உங்களுக்கு பேப்பர் இருக்கா? We are having with licence வச்சிருக்கியா? இல்ல என்ன வச்சிருக்க? ஒரு ப்ரூஃப் இல்ல. நல்லா வச்சிருக்க, எல்லா ப்ரூஃப் வச்சிருக்க, ரோட்ல போயிட்டு இருக்கான், அவனை நீ வேகமா போய் டிராபிக் போலீஸ்காரங்க பயந்து போய் அவனை போய் ஆக்சிடென்ட் பண்ணி அவனை கொன்னுடுற. அவனை கொன்னுடுறது மட்டும் இல்லாம நீ பணம் செலவு பண்ணி வெளியே வர. This is too bad, you know people. Please வேணாம், இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க. ஆ அப்புறம் அன்பான என் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன குட்டி கதைகள் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த குட்டி கதைகள் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இன்னைக்கு வாழற வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம உணரணும் என் அருமை மக்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் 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 நம்ம ஓடுறோம். அதில் வந்து பெரிய இன்பங்கள்லாம் இல்லை. அதுக்காக நான் பணம் வேணாம்னு சொல்ல, உழைக்கணும், பணம் வேணும். பணம் இருந்தால் தானே சாப்பிட முடியும், பணம் இல்லைன்னா எப்படி சாப்பிட முடியும்? அதை காட்டிலும் ஒரு சிறந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது உணவு, உடை, இருப்பிடம். இது மூணு கண்டிப்பாக போதும். உணவுன்றது நம்ம வீட்லேயே கூட நம்ம வந்து பயிர் செஞ்சுக்கலாம், விவசாயம் பண்ணிக்கலாம், அதை பண்ணிக்கலாம், இதை பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். நமக்கு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் பெருசாலாம் தேவை இல்லை. மனிதனுக்கு தேவை அமைதி, நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பம், குழந்தைங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற என்ன வேண்டி இருக்கு? வேற எதுவும் தேவையில்லை. ரைட்? ஆசைகள் எல்லோருக்கும் இருக்குது, ஆசைகளை தவிர்க்க முடியல தான். அதுக்காக இப்போ பாருங்க, நான் ஒரு சின்ன கதை ஒரு சொல்கிறேன். ஒரு நிம்மதி இல்லாத மனுஷன், ஒரு சந்தோஷம் இல்லாத மனுஷன் எப்படி இருப்பான் அப்படின்றது ஒரு சின்ன குட்டி கதை. நான் இது ஒரு புக்கில் படித்தேன், இது என் சொந்த விஷயம் கிடையாது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒருத்தன் வந்து ஒரு பேங்க்கில் போயிட்டு பணம் ட்ராப் பண்ணிட்டு அதை அவன் வண்டியில் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இது அந்த அந்த டப்பா, அந்த டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கான். போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஒரு ஒரு நூறு ரூபாய் ஒரு கட்டு பண்டல் அது தவறி கீழே விழுந்துடுது. கீழே விழுந்துடுது. அவன் போயிட்டான். அந்த இந்த அந்த க அந்த அந்த பணம் எடுத்துகிட்டு போன பர்சன் பற்றி இனிமேல் நீங்கள் திங்க் பண்ணிக்கிறாங்க, அவன் போயிட்டான், அவ்வளோதான், ஃபினிஷ். அந்த விழுந்தது பாருங்க, அந்த நூறுரூவா கட்டு, அந்த ஹண்ட்ரட் நோட்டீஸ், அந்த பண்டல் அது கீழே விழுந்து இருந்தது பார்த்தீங்களா. விழுந்தப்போ அதுலேருந்து ஒரே ஒரு அந்த நூறு நோட்டுகள் இருக்கிற அந்த நோட்டுலேருந்து ஒரே ஒரு நூறுரூவா நோட்டு மட்டும் என்ன ஆயிடுச்சு, பிரிஞ்சிருச்சு. ஸோ அந்த ஃபேமிலியிலேருந்து, அந்த பண்டல்லேருந்து, அந்த கட்டிலேருந்து பிரிஞ்சு கொஞ்சம் அதோ அதோ அந்த பக்கம் இதோ அந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் போய் விழுந்துச்சு. ஸோ அந்த வழியாக வந்து வழிப்போக்கர்கள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்காங்க. அதில் வந்து அந்த நூ ஒரு நூறுரூவா ஒன்று சிதறி கடந்தது பாருங்க, அது வந்து ஒருத்தங்கிட்ட கிடச்சிது. அப்போ அவன் பார்த்தான், காலையிலே அவன் சாப்பிடல, பட்னி பசி, பார்த்தா ஆஹா நூறுரூவா கிடைச்சிதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறுரூவா எடுத்துமா நேராக பக்கத்தில் எங்கே ஹோட்டல் இருக்குது, இங்கே இது அங்கே இங்கே இருக்கா போய் பார்த்தா ஒரு ஹோட்டல் அவன் கண்ணில் மாட்டி போனான். நல்லா சாப்பிட்டான், நல்லா அறுபது எழுபது ரூபாய்க்கு நல்லா சாப்பிட்டான். ஒரு அஞ்சு ரூபா அந்த அந்த பட்லர் வெயிட் அடிக்கணும், அவனுக்கு அந்த ஒரு அஞ்சு ரூபா டிப்ஸ் கொடுத்தான். தென் ஒரு பத்து ரூபா இருந்தது, அந்த பத்து ரூபா பக்கத்தில் ஒரு சாமி ஒன்று இருந்தது, அந்த உண்டியில் போட்டு அவன் போயிட்டான். He is happy, சாப்பிட்டான், செம்ம ஹாப்பி, செம்ம ஹாப்பி, செம்ம போயிட்டான். ஸோ அதே பார்த்தீங்கன்னா அவனும் இனிமேல் அந்த கேரக்டரில் வந்து இந்த சப்ஜெக்டில் வரப்போகிறதுல. இப்போது மீதி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா உள்ள ஒரு கட்டு ஒன்று இருக்கணுமே, அந்த கட்டு கொஞ்சம் தாண்டி அந்த பக்கம் தான் கடந்தது, அதே ரோட்டில் தான் கடந்தது. அதே வழியாக வேற ஒரு வழி பக்கம் வரான். அவன் கண்ணு அது மாட்டிடுச்சு. ஏன் உடம்பு என்னடா பார்த்தா பணம் பார்க்குறான், அந்த கட்டை எடுக்கிறான், கட்டை எடுத்து பார்க்குறான். பார்த்துட்டு உடனே பாருங்க அவன் அதை எண்ணி பார்க்குறான், ஏய் இவன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறான். மேலே அந்த பேங்க் ஸ்டிக்கர்லாம் இருக்குது, ஓகே பேங்க்லேருந்து எடுத்துருப்பாங்க அது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்கலாம். தொண்ணூற்றி ஒம்பது நோட்டு தான் இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது பேங்க் நோட்டு. பேங்க்குனாக்க எப்போ நூறு நோட்டில் இருக்கணும், அப்போ ஒரு நோட்டு கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயோ கிடக்கணும்னு சொல்லிட்டு தேடுறான் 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 தேடுறான். அன்றைக்கி நாள் பூரா அந்த நூறுரூவா ஒரு நூறுரூவா மிஸ் ஆகி போச்சு பார்த்தீங்களா. அந்த நூறுரூவாயை தேடிக்கிட்டு இருக்கான்.
ஸோ இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? நூறுரூவா கிடைச்சவன் அதை எடுத்தான், சாப்பிட்டான், ஃப்ரீ, ரிலாக்ஸ், சந்தோஷம், ஹாப்பியாக போயிட்டான். ஆனால் இப்போ தொண்ணூற்றி ஒம்பது நூறுரூபா நோட்டு அதில் இருக்கு. ஆனால் அவனுக்கு திருப்தி ஏற்படலை, மகிழ்ச்சி வரல, சந்தோஷம் வரல. மொத்த நூறுரூவா காணோன்னு சொல்லி மன உளைச்சல்ல தேடிட்டே இருக்கான், தேடிட்டே இருக்கான், தேடிட்டே இருக்கான், தேடிட்டே இருக்கான். ஸோ what is this? இதுக்கா நம்ம பிறந்திருக்கோம்? இதுக்கா நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம்? இதுதான் வாழ்க்கையா? இப்படி ஒரு வாழ்க்கைக்காகவா இந்த மக்கள் ஓடிட்டே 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 இருக்காங்க? இல்லை மக்களே, அந்த நூறுரூவா கிடைச்ச உடனே அந்த நூறுரூவாயை எடுத்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருந்தான் பார்த்தீங்களா? He is the best man in the world. He is the happiest man in the world. அவன் தான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கான். அவனை மாதிரி தான் நம்ம வாழணும் மக்களே. பணம் பணம் பணம், what is we are going to do with money? Money வேணும், ஆனால் மணியே வாழ்க்கை இல்லை. பணம் பின்னால் ஓடு, வேண்டாம் என்று சொல்லவில்லை. பணமே வாழ்க்கை என்று அது பின்னால் ஓடி இருக்காதே, அது வாழ்க்கை அல்ல. அப்புறம் எனது எனது அருமை நண்பர்களே, நீங்கள் அடிக்கடி ஒரு விஷயம் வந்து என்னை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா நண்பர்களே, என்ன இந்த ஜான் பாஸ்கோ எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு போர் அடிச்சுக்கிட்டு புத்தி சொல்லிட்டு இவருக்கு வேறு வேலை வெட்டியே கிடையாதா, இதுதான் வேலையா அப்படின்னு நினைக்கிறேங்க. அன்பானவர்களே, நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது வந்து ஒரு ஆமை ஒன்று தண்ணியில் இருக்கும் பொழுது பக்கத்தில் ஒரு இலை மேலே ஒரு தேள் ஒன்று கிடந்தது. அப்போது அந்த ஆமை யோசிக்குது, என்னடா எப்படி இந்த தேள் இந்த இலை மேலே எப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆமை என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கனாக்கா, தன்னுடைய ஆமைக்கு ஓடு இருக்கும் தானே, அப்போ என்ன பண்ணுது, கிட்ட போயிட்டு அந்த தேள்கிட்ட, ஏ வா உன்னை நான் வந்து கொண்டு போய் கரையில் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அந்த தேள் ஓகே ஓகே பரவாயில்ல, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், ரொம்ப சந்தோஷம், யாருமே ஹெல்ப் பண்ணாத இந்த உலகத்தில் உலகத்தில் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறியே, I'm really very happy அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அந்த தேளானது போயிட்டு அந்த ஆமை முதுகு மேலே ஏறிக்குது. அந்த ஆமையும் வந்து நீந்தி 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 தென் ஆஃப்டர்வர்ட்ஸ் அப்படியே கொண்டுட்டு போயிட்டு அது என்ன பண்ணுது, கரையில் விட்டுலான்ட்டு தண்ணியில் போயிட்டே இருக்குது, தண்ணியில் போயிட்டே இருக்குது. அப்போ இந்த தேள் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா சும்மா இருக்கல, நோண்டிக்கின்னு டொடக் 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 டொடக்குன்னு அது ஓட்டு மேலே குத்திக்கிட்டே இருக்குது. இது ஆமை யோசிக்குது, என்ன இது பாடி என்னமோ டப்பு டப்பு டப்புன்னு கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்குது, ஏன் தேலை என்னாச்சு உனக்கு, ஏன் என் ஓட்டு மேலே என் முதுகு மேலே டப்பு டப்புன்னு குத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அது என் சுவாபம் அப்படின்னு அந்த தேள் சொல்லுது. அப்போது அப்படியா, அதுவும் சுவாபம், ஆனால் காப்பாற்றுறது வந்து என் சுவாபம், நீ உன் வேலையை செய்யி நான் என் வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கொண்டு போய் அதை கரையில் சேர்த்து விட்டுடுச்சு. தேளுக்கு பாவம், தேளுடைய சுவாபம் கொட்டுறது தான், அது கொட்டிட்டு தான் இருக்கும். ஆனால் ஆமையோடைய சோ சுவாபம் காப்பாற்றி விட்டா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அது கொட்டை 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 அது பாட்டு போயிட்டே இருந்தது. ஆனால் அந்த ஆமைக்கு விஷம் பரவி இருக்குமா? கொட்டினது எங்கே? ஓட்டு மேலே தானே, விஷம் அதுக்கு ஏறாது தானே. ஸோ எப்பவுமே வந்து நல்லது செய்யணும், ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும். அதுக்கு வந்து ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, பைத்தியம் சொல்லுவாங்க, மென்டல் சொல்லுவாங்க, லூசுன்னு சொல்லுவாங்க, இவ்வளோ சொல்லுவாங்க. ஏன் மிகப்பெரிய ஐசக் நியூட்டனை மென்டல் சொன்னாங்க, பைத்தியம் சொன்னாங்க. பெரிய பெரிய மேதைகள், பெரிய பெரிய அறிஞர்கள். இந்த உலகத்தில் நீங்கள் தாழ்த்தப்படுகிறீர்கள், உங்களை நீங்கள் அசிங்கப்படுத்தப்படுகிறீர்கள், நீங்கள் நீங்கள் வந்து ரொம்ப மற்றவர்களால் வந்து வில விலக்கப்படுகிறீர்கள், ஒதுக்கப்படுகிறீர்கள் என்றால் மக்களே, அன்பானவர்களே, நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மனதில் உயர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று மகாதனமாய் நம்புங்கள். நீங்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களை எல்லோரும் கவனிக்கிறார்கள், உங்களை எல்லோரும் பார்க்கிறார்கள், நீங்கள் மிகப்பெரிய ஒரு உயரமான ஒரு இடத்திற்கு செல்ல போகிறீர்கள் என்பது மட்டுமே உண்மை. அது ஆதலால் ஒருவேளை நான் உங்களை புண்புறுத்தி உங்களோடு பேசியிருந்தாலோ அல்லது வேறு மாதிரி அருவை அப்படி சொல்லுவோம், நாங்கள் அருவுன்னு சொல்லுவோம், இல்லை அது காண்டேத்துறது அப்படிலாம் சொல்லுவாங்க சிலர். அப்படியா எப்படியோ தயவு செஞ்சு அப்படி மட்டும் நினைக்காதீங்க. நான் உங்ககிட்ட திருப்பியும் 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 கேட்டுக்கிறேன், நான் ஏதாவது அப்படி தவறாக பேசியிருந்தா என்னை நீங்கள் செருப்பை கூட கழட்டி அடிங்க, நான் வாங்கிப்பேன். ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர். எனக்கு வந்து இதை விட்டுட்டு என்னால் வாழ முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், என்னால் மாற்றிக்க முடியாது, நான் அப்படி தான் சுற்றிட்டு இருப்பேன் சாகுற வரைக்கும். இந்த மாதிரி தான் அப்படியே சொல்லிக்கின்னு போயின்னு வந்துன்னு இருப்பேன். நான் நல்லா இருக்கிறேன் அன்பான மக்களே. பாருங்க, இப்போ கூட சி இல்லை காலையில் நான் நேற்று ராத்திரி போகும்போது எனக்கு காசு இல்லை. சி நான் சி சீரோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. நிறைய பேர் என் நண்பர்கள் சொல்கிறாங்க, சார் வேலை செஞ்சால் கூட கூலி கொடுக்க மாட்டாங்க சார், என்ன சார் உலகம் இது, வேலை செஞ்சால் கூட காசு இல்லை சொல்கிறாங்க. See I have five hundred rupees with me now, but next night எனக்கு காசு கிடையாது. வீட்டு விட்டு வெளியில் வரும்போது கூட எனக்கு காசு எப்படி கிடைக்கும் எனக்கு கிடைக்கும், பட் கிடைச்சிருக்கு. யார் கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க? அணி எனக்கு கிடைக்குது, எனக்கு கொடுக்குறாங்க, இயற்கை கொடுக்குது, என் மனைவி கொடுக்குறாரு, என் நண்பி என் நண்பர்கள் கொடுக்குறாங்க. இப்படி நான் வேலை பண்ணுறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நல்லா உழைக்கிறேன். சம்டைம்ஸ் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் சம்பாதிக்கிறேன். ஸோ பணம் ஒரு விஷயம் அல்ல நண்பர்களே, மனம் தான் முக்கியம், குணம் தான் முக்கியம், பாசம் தான் முக்கியம். நீங்கள் கொண்ட பாசம் உங்கள் குடும்பத்தின் பேரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்கள் அப்பா அம்மாங்களை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் there is no there is no power. பவர்னா இந்த கடவுள் கடவுள்லாம் கிடையாது. அப்பா அம்மா கடவுள். அவங்கள நீங்கள் மதிச்சுட்டு அவங்க கால் கையில் விழுந்துட்டு நீங்கள் எல்லாம் வேலை ஸ்டார்ட் பண்ணுங்க, எல்லாம் வெற்றியில் போய் முடியும். வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். செல்வம் மீது செல்வம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்பா அம்மா they are the gods, God, real God.
அப்ப தந்தை, ஒரு தந்தை வீரன், ஒரு தந்தை ஒரு மகனையும் மகளையும் வீரனாக வளர்க்கிறார். ஒரு தாய் பாசத்தையும் அன்பையும் கொட்டி கொட்டி வளர்க்கிறார். ப்ளீஸ் அப்பா அம்மாவை மதிங்க, அப்பா அம்மாவை மதிங்க, அப்பா அம்மாவை வணங்குங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும். சூரியனை போன்று பிரகாசமாக இருக்கும், நிலாவை போல் ஒளியை கொடுக்கும். ப்ளீஸ் நண்பர்களே, please please. Thank you so much. Thank you, thank you, thank you, thank you.